சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அடிக்கடி நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குதுல்ல. இந்த எதிர்மறை எண்ணங்களால் நம்மால் சிறப்பாக செயல்பட முடியல அப்படின்றத தாண்டி இன்னொரு விஷயமும் ஒன்று இருக்கு. எதிர்மறை எண்ணங்களால் நீங்கள் எந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாகிறீங்க அப்படின்றத நீங்கள் என்னைக்கு நல்லா டீப்பாக புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ அதில் இருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. சில விஷயத்தை கடவுள் நம்ம ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறார். கடவுளுடைய எண்ணம், கடவுளோட நோக்கம், கடவுளோட விருப்பம், கடவுளோட நீதி எல்லாமே இதை சம்பந்தப்பட்டு தான் இங்கே பின்னப்பட்டிருக்கு. அப்போ எதிர்மறை எண்ணங்கள் வரதால நம்ம மனசு ரொம்ப டல்லாகுது. அதனால மறுபடியும் மறுபடியும் பழைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை பற்றி மட்டும்தான் நம்ம அலாசிச்சுக்கிட்டே இருக்கோம், யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். கடந்த காலம் அப்படின்றது என்னைக்குமே வராது. ஒரு நிமிஷம் தள்ளி போனா கூட அந்த நிமிஷத்தை நீங்க வாங்க முடியாது, எத்தனை கோடி கொடுத்தாலும். ஆனாலும் இன்னைக்கு எல்லா மனுஷங்களும் நேற்று நடந்தது, போன வருஷம் நடந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இந்த மாதிரியான செய்திகள் மூலமா வாழ்க்கைய ஒரு ஒரு நாளும் இழந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் இழந்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வருஷம், கொடுக்கப்பட்ட நாள் பத்து வருஷம் அப்படின்னு வச்சுக்கலாம், சுமாராக சொல்கிறேன். அந்த பத்து வருஷத்துல எத்தனை நாளை நீங்கள் இழந்தீங்க? வருஷம் கூட வேண்டாம், நாட்கள் கணக்கில் வச்சுக்கலாம், அப்பதான் எல்லாருக்கும் புரியும். இந்த உலகத்துக்கு வாழணும்னு சொல்லி உங்களுக்கு நூறு நாட்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இருபது நாட்களை அழகாக கழிக்கிறீங்க. இருபத்தி ஓராவது நாளில் இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள், அது இருபது நாட்களில் நடந்த சில விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த பாதிப்பு அப்படின்றது இருக்குது.
அப்போ இருபது நாள்ல நடந்த ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப ஒரு ஒரு நாளும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே வச்சு அடுத்த இருபது நாளை கழிக்கிறீங்க. இப்ப என்ன ஆகுது, அந்த இருபது நாள்ல இருந்து நாற்பது நாள் இருக்கக்கூடிய அந்த இருபது நாள் இருக்கிறது இருக்கு பாருங்க, அங்கேயும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கைக்குரிய விஷயத்தையும் முன்னேறுவதற்கு உண்டான விஷயத்தையும் செய்யாம அதுல இருந்தும் பலவிதமான துன்பத்தை நீங்க அடுத்த நாற்பதுல இருந்து அடுத்த அறுபது நாள் வரைக்கும் கொண்டு வரீங்க. ஒரு வியாபாரம் அப்படின்னா லாபம் நஷ்டம் இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் அந்த நஷ்டத்தை நாம அடுத்தடுத்த வருஷத்துக்கு கொண்டு போறோம். அப்போ போன வருஷத்தோட நஷ்டத்தையும் இந்த வருஷத்துக்கு கொண்டு வரோம், இந்த வருஷமும் நஷ்டத்திலேயே இயங்குது. அப்போ நஷ்டங்கள் அதிகரிக்கிறது. அப்ப எந்த நாட்களையும் லாபம் தர நாட்களா நீங்க யூஸ் பண்ணவே இல்லை. அதனுடைய விளைவுகள் தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய முட்டுக்கட்டை போடுது. அப்போ இதுக்கும் கடவுளுக்கும் ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது, ஒரு கனெக்ட் கனெக்டிவிட்டி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், கடவுளோட தத்துவம், கடவுளோட நீதி, கடவுள் எதிர்பார்க்கறது, கடவுளோட விருப்பம், அது இதுன்னு சொன்னேன் இல்லையா? அது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் என்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும்னு மனசில் நினைச்சு ஒரு அடியை எடுத்து வைக்கிறீங்களோ அப்போ தான் அவர் உங்கள் வாழ்க்கையை அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல தெளிவாக இருப்பார். ஸோ ஒரு பயணம் மேற்கொள்கிற மாதிரி நாம் ஒரு ஊருக்கு போகணுன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு ஊருக்கு போயிட முடியாது. அப்போ ஏதோ ஒரு வாகனம் தேவை, அந்த வாகனத்தை ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவர் தேவை. இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே என்னை ஏன் அங்கே கொண்டு போய் சேர்க்கலன்னு டிரைவர்கிட்ட சொல்ல முடியாது. டிரைவர் சொல்லுவார், இங்கே நீங்கள் வந்து என்னோட வண்டியில் உக்காந்தாதானங்க உங்களை கூட்டு போக முடியும், நீங்கள் வராமலே போகலை போகலைன்னு என்ன எதுக்கு திட்டுறீங்க, ஏன் இப்படி யோசிக்கிறீங்கன்னுவார். அப்போ நீங்கள் அந்த வாகனத்தில் உக்காந்தாதான் அவர் கூட்டு போவார். அப்போ நாம் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பாஸ்டில் நடந்த பல விஷயங்களை யோசிச்சு நினைச்சு நாம் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு போகவே போகாது. கடவுள் உங்களுக்கு எந்த இடத்துலையும் துணை நிற்கவும் மாட்டார். இதை எல்லாத்தையும் தாண்டி பயணங்கள் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கை பாதுகாப்பாகவும் அது அமையும். ரெண்டாவது, முன்னேறுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளாகவும் அமையும். கடந்த காலம் வரவே வராது. வராத ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம்தான், எதிர்காலம் தெரியாது. ஆனால் இப்போ இந்த நிமிஷம் இந்த நொடி நீங்கள் என்னவோ அதுதான் உண்மை. நாளைக்கு நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம், இல்லை அதுக்கு ஆப்போசிட்டாகவும் மாறலாம். ஆனால் இன்னைக்கு என்ன செய்கிறீங்க இதை பொறுத்து தான் நாளைக்கு உங்கள் வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். அப்போ நேற்று நடந்ததை இன்னைக்கு யோசிச்சா இன்னைக்கு நடந்ததை நாளைக்கு யோசிப்பீங்க, நாளைக்கு நடந்ததை நாளானைக்கு யோசிப்பீங்க. அப்போ நீங்கள் யோசிக்கிற சிந்தனைகள் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான லாபத்தையும் கொடுக்காது, அது நஷ்டத்தையே கொடுக்கும். ஸோ கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை மறந்து இப்போ இருக்கக்கூடிய விஷயத்தை நினச்சி செயல்பட்டால் வரும் காலம் உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளாக அமையும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.